அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்க இந்த ஆடியோவில் ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன். எப்பெல்லாம் உங்களால் முடியுமோ அப்பெல்லாம் இந்த சூட்சமத்தை நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் மேலே எவ்வளவு கோபமாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்து மேலே கோபத்தோடு இருந்தாலும் சரி, அத்துணையும் மாறி குலதெய்வத்தினுடைய அருள் பார்வை உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். என்ன செய்யணும் தெரியுமா? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தை 9 முறை சுற்றி வலம் வர வேண்டும். இவ்வளவுதான். வளர்பிறை பஞ்சமி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இதை செய்யுங்க. வன்னி மரத்தை 9 முறை சுற்றி வந்து வன்னி மரத்தை தொட்டு வணங்கிட்டு வாங்க. இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வத்தோட அருள் பார்வை உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். ஒரு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி நேரடி பயிற்சி, சிவநாத பயிற்சி என்ற ஒரு அற்புதமான பயிற்சியை அடியேன் நேரடியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடத்தப் போகின்றேன். இந்த பயிற்சியில உங்களுக்கு எந்த தெய்வத்தோட தீட்சை வேணுமோ அந்த தீட்சையை ஸ்பரிச தீட்சையாக மூல மந்திரத்துடன் தரப்போகின்றேன். இந்த பயிற்சியில ஒருவர் கலந்துக்கலாம் அல்லது குடும்பத்தோட வரதா இருந்தாலும் வரலாம். 3 மணி நேரம் நடக்கும் அற்புத நேரடி பயிற்சி. கலந்துக்க விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவநாத பயிற்சி அல்லது தீட்சை அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதனுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் தருகின்றேன். வாருங்கள், நேரடியாக தீட்சை பெற. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.